அவர் அவர் தான் கார்டு ஸ்பெஷலிஸ்ட் தான். அப்படியே ஒரு அண்ணன் ஃபோன் போட்டாங்கண்ணா, கலெக்டர் வர்றாரு மேட்ச்சுக்கு விளாட வரலையா அப்படின்னு. அவர் வந்து நான் என்ன செய்ய அப்படின்னாரா ஒருத்தர்.
ஜிஎம்சிசி அணியினருக்கு அன்பான வேண்டுகோள், சீக்கிரம் லைன் அப் பண்ணுங்க, காலதாமதம் இல்லாம.
எடிட்டிங் போய்கிட்டு இருக்கனே. இல்லை லைட்டாக போய்.
திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி அவரை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
Okay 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 okay.
அண்ணா, அண்ணா,
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மாலை நேரத்தில் இந்த ம விளையாட்டு மைதானத்தில் உள்ள விளையாட்டு வீரர்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதோடு கடந்த ஐந்து நாட்களுக்காக அஹ், மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டி அவர்களுக்கு அஹ், என்னுடைய சார்பாகவும் மற்றும் உங்களுடைய சார்பாகவும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிலைமையில் பார்த்தா தெரியும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க முடியல, ஸ்கூலுக்கு போனால் பேக்கை தூக்கிட்டு வர முடியல. பசங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, பேக்கை வந்து இறக்கி விட்டால் அங்கே தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நூறு மீட்டர் தூக்கிட்டு போகிறதுக்கு பேக்கை தூக்க முடியல. காரணம் கேட்டிங்கன்னா போதிய பயிற்சி இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்தேன், நான் ஒரு நாள் மேட்ச் பார்த்தேன், அவருக்கு தெரியாமல் வந்து பார்த்தோம். நான் எங்கள் ஓட்டுநர் வந்து பசங்க வந்து ரொம்ப சிறப்பாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது போன்ற இந்த கிரிக்கெட் விளையாடுறதுனால நம்மளுக்கு வந்து கிரிக்கெட் மட்டும் இல்லை, சிறிய மாணவர்கள் சின்ன சின்ன பசங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தருணமாகும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து படிப்பு படிப்புன்னு தான் சொல்கிறாங்க ஒழிய இந்த விளையாட்டுக்கான முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஸோ அதுக்கான காரணம் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியல, இது ரயில்வே ட்ராக் மாதிரி தான், ஒரு பக்கம் படிப்பு, ஒரு பக்கம் வந்து விளையாட்டு இருக்கணும். நம்ம கையில் படிப்பு மட்டும் இதை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. உடல் ஆரோக்கியத்தை நம்ம யாருமே பேணி காக்கிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விளையாட்டு போட்டியை வந்து மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும், ரொம்ப இதாக இருந்தாலும் கூட மாணவர்களை ஊக்கு ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விளையாட்டு போட்டி நடத்திருக்காங்க. ஸோ இது வந்து இந்த விளையாட்டு போட்டி வந்து பேரளவில் இல்லாமல் மாநில அளவில் நடத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களுக்கும் பரிசு பெற பெறாமல் தோல்வி அடைந்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்துக்கள்.
இது போறீங்களா? இது சும்மா இது சும்மா.
நிறைய பேர் வந்து வேடிக்கை பார்ப்போம். அந்த ஒரு வெற்றி விழா படம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து ஜிந்தான் ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு விளையாட்டில் கலந்தவங்க ரொம்ப பிடிக்கும், தோத்த இல்லை விளையாண்ட தோத்தவன் ரொம்ப பிடிக்கும், வெற்றி பெற்றவன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் விளையாடாமல் சோம்பேறியாதவனுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்ற மாதிரி சொல்லுவார். அது மாதிரி நிறைய மாணவர்கள் சைடில் வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த மாணவர்களாகிய நீங்கள் தான் அவங்களையும் இந்த கிரவுண்டில் இறக்கி அவங்களுடைய உடல் நலத்தை பேணி காக்க உங்களுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ப்ளஸ் இங்கே இருக்கிற கோச்சர்ஸ் அவங்கள உருவாக்கணும் என்று கேட்டு இந்த ஒரு நல்ல தருணத்தில் வாய்ப்பளித்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆட்டத்தின் most valuable player Arivu G M C C. C C. Best bowler Joe Andro U C A. The most bowler, best bowler Joe Andro.
நான்காம் மற்றும் ஐந்தாம் பரிசை பகிர்ந்து கொள்பவர்கள் இசிசி மற்றும் யூசிஏ கேப்டன்கள் வரும். ரூபாய் எழுபத்தி நான்காயிரம். U C A and E C C captain.
Thank you thank you. மூன்றாம் பரிசு வென்ற அணி ஆற்காடு. ஆற்காடு அணியின் கேப்டன் விழாமணிக்கு வருவோம். ஆற்காடு. இரண்டாம் பரிசு கள்ளக்குறிச்சி ஏஎம்சிசி அணியினர் இரண்டாம் பரிசு. ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம். இரண்டாம் பரிசு வென்ற அணி ஏஎம்சிசி கள்ளக்குறிச்சி. மாவட்ட அளவிலான நடந்த போட்டியில் ஆலயம் சுழற்கோப்பை ஏஎம்சிசி அணியினர். முதல் பரிசை தட்டி சென்ற அணி ஜிஎம்சிசி சேலம். முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம். ஒரு லட்சம் ரூபாய் முதல் பரிசை தட்டி சென்ற அணி ஜிஎம்சிசி சேலம். பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஏஎம்சிசியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசை வென்ற அணிக்கு ஏஎம்சிசி அணியின் சார்பாக வாழ்த்துக்கள். அனைத்து அணிகளுக்கும் மெடல் மற்றும்
அப்படியே போட்டே போங்க சார். அப்படியே
ஆற்காடு அணியினர் மெடலை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆற்காடு அணியினர் மெடலை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வராங்க. ஆற்காடு அணியினருக்கு ஏஎம்சிசியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஏஎம்சிசி அணி வீரர்கள் மெடலை பெற்றுக்கொள்வோம்.
மாம்சா அடுத்து அடுத்து பதினோரு பேனல் தான்.
போடு போடு போடு.
என்னது?
சால்வா தொப்பி போட்டு போடு தானே.
ஐயோ,
டிஎஸ்பி சாருக்கு thanks. Cricket association நடுவர்களுக்கு கௌரவிக்க
ஒன்றில் வைக்கலையா? ம்.
மீடியா அன்பளிப்பு செய்த ஆர் கண்ணன், கே கே ஆர் திருமண மண்டபம், K K R hitech builder, Kallakurichi. ஏஎம்சிசியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஓகே.
அண்ணா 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 ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துருங்கண்ணே. இங்கிட்டு அதிகமாக தெரியுது ஆள்கள். ரைட் தெரியுண்ணே.
அண்ணா அண்ணா மறைஞ்சநாதா நாடா தொங்குது. ஆ அண்ணா கோபிண்ணா ஈத்து விண்ணா. ஆ ஓகே.